வணக்கம் மக்களே, இது Tambaram C T O colony, Tambaram west side C T O காலனியில் தான் ஒரு ரீசேல் வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கோம். C T O colony எப்படி இருக்குன்னு பாருங்கள். தாம்பரத்திலே ஒரு ஒன் ஆஃப் the ஹைஃபையான ஏரியாங்க. நிறைய பேர் இங்கே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேயும் காலும் வரும். ஆனால் ரொம்ப இங்கே சேல்ஸே வராது. சேல்ஸ் வராதுன்னா வெளியே தெரியற அளவுக்கு வராது. இந்த நீல கலர் வீடு தாங்க. நல்லா பெயிண்டிங்லாம் நல்லா புதுசாக தான் இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் அந்த வீட்டை பற்றி. இது வந்து முப்பது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது வீடு. மொத்தம் லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ். பின்னாடி உங்களுக்கு வந்து இந்த சுற்றி செட்பேக்லாம் இருக்குது. அந்த அந்த செட்பேக் கிட்ட கொஞ்சம் செடிங்கெல்லாம் முளைச்சிருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். மற்றபடி பெரிய செலவுன்ற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. ஒரு ஏழு வருஷம் பழசு வீடு. முப்பது முப்பது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஸ்ட்ரீட் உள்ளே தான் இருக்குது. பின்னாடிங்கிறது பின்னாடி இதுக்கு பின்னாடி ஸ்ட்ரீட்டு இந்த அளவுக்கு வீடுங்க அடர்த்தியாக இருக்காது. கொஞ்சம் ஒரு சில இடங்கள் காலியாக இருக்கும். அந்த ரோட்டில் போயிட்டு அப்படியே ரைட்டு லெஃப்ட்டுன்னு பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். நல்ல காஸ்ட்லியான ஏரியாங்க தாம்பரத்துலேயே. வித்யா தேட்டர்லேருந்து அதிகபட்சம் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே தான் இருக்கும். நல்ல பெரிய கார் பார்க்கிங். செலவுங்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லைங்க. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. ரொம்ப சின்ன செலவு தான். சுற்றி செடிங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பிடுங்கி போட்டுடணும். அந்த மாடிப்படிக்கு போகிற இடத்துக்கிட்ட ஒரு நாலஞ்சு டைல் பேர்ந்துருந்தது, அதை மாற்ற வேண்டியது இருக்கும். அதேமாரி மேலே வந்து கிரில் கேட்டு போட்டிருக்காங்க மாடியில். அந்த கிரில் கேட்டு ஜாயின் பண்ணுற இடத்துல கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, அவ்வளோதாங்க. நம்ம சுற்றி சுற்றி பார்த்துட்டோம். இந்த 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 டைலுங்க தாங்க கொஞ்சம் பேர்ந்துருக்கு. இங்கே ஒரு ரெண்டு ரெண்டரை அடி இருக்கும். உள்ளே போயிட்டால் ஒரு மூணு அடி கேப் இருக்குது. நம்ம செட்பேக்கு செட்பேக்கு நல்லா தாராளமாக சுற்றி வர மாதிரி தான் இருக்குது. நல்ல பெரிய கார் பார்க்கிங். ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு, ஆயிரத்தி முந்நூறு square feet built up, two B H K, ஏழு வருஷம் பழசு. நல்லா ஒயிட் வாஷ்லாம் நல்லா புதுசாகவே இருக்குங்க. ஒன்றும் பெருசாக மாற்றணுங்கிற அளவுக்கு அவசியம் இல்லை. மற்றபடி வாங்குறவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏதாவது மாற்றிக்கணும்னா மாற்றிக்கலாம். காம்பவுண்ட்லாம் எல்லாமே போட்டிருக்கு. ஏழு வருஷம் பழசு. அப்படி போயிட்டு அப்படி சுற்றி வரலாம். நான் மூணு பக்கமும் நல்லா சுற்றி வர மாதிரி தான் இருக்குது. நல்ல பெரிய காம்பவுண்டு தான் பேக்கிலலாம். இந்த பக்கம் கொஞ்சம் செடிங்க இருக்குது, அதனால் நம்ம அந்த பக்கம் போகல, அங்கேருந்து நம்ம காட்டலாம். ஏன்னா பொதுவாக ப பழைய வீடுனாலே செலவு அதிகமாக இருக்கும். இது அப்படி எதுவுமே இல்லை, ரொம்ப பழசும் இல்லை. ஃப்ரண்ட் டோரு நல்லா இப்போ ஹாலு நல்ல பெரிய ஹாலு. சில ஃபிட்டிங்ஸ்லாம் அப்படியே விட்டுருக்குறாங்க, வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். கபோர்டு, வேட்ரோபு இதெல்லாம் அவங்க வந்து அப்படியே தான் விட்டுருக்குறாங்க. மேலே ஃபேனு இந்த மாதிரி சில சில ஃபிட்டிங்ஸ்லாம் அப்படியே விட்டுருக்குறாங்க. உள்ளுக்குள்ளேயுமே பெயிண்டிங் நல்லாவே இருக்குது. ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஏதாவது ரொம்ப டேமேஜ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம நல்லா இப்போ உத்து உத்து பார்த்துட்டு தான் எடுக்கிறோம். இது வந்து ஒரு பூஜை ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டில்.
இதுக்கு லெ லெஃப்ட் சைடு பெட்ரூமு. இந்த ஒரு பெட்ரூமில் மட்டும் ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது வெஸ்டர்ன் டைப்பில். இன்னொரு பெட்ரூமில் கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிடையாது, காமன் ரெஸ்ட் ரூம் தான் இருக்குது. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு, ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு. அங்கே பாருங்கள், அந்த கபோர்டு வார்ட்ரூப் எல்லாமே அப்படியே விட்டுருக்குறாங்க. டைல் தான் கீழே. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் போட்டிருக்குறாங்க இந்த பெட்ரூமில். கொஞ்சம் க்ளீனிங் சார்ஜ் மட்டும் இருக்குங்க, பெருசாக இங்கே செலவுன்ற அளவுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதான். ஒயிட் வாஷ்லாம் உள்ளுக்குள்ளே நல்லாவே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். இது வந்து இந்தியன் டைப்பு. ஏரியா ஃபுல்லாக நல்லா அழகான ஏரியாங்க இது. கிச்சன் வந்து ஒரு ஒன்றரை பெட்ரூம் சேர்ந்த அளவுக்கு இருக்குது. ஏதோ அவங்க டேஸ்ட்டு கட்டியிருக்கிறாங்க. கிச்சன் நல்லா பெருசாக இருக்குது. இதுலேயுமே கபோர்டு எல்லாமே இருக்குது. அது அந்த நம்ம பார்த்த காமன் ரெஸ்ட் ரூமு. இந்த பக்கம் கொல்லை பக்கம் நம்ம அங்கே இருந்தால் காமிச்ச முன்னாடி இந்த செடிங்க இதெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால நம்ம இப்படி சுற்றிட்டு வந்தோம். இது மோட்ரு. அப்படியே தொடர்ச்சியாக வீடுங்க தான். இந்த CTO காலனி உள்ளே போடக்கூடிய அதாவது புது பிளாட்ஸ் எல்லாமே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி போடுறாங்க. இது வந்து ஒரு ரீசேலு. இப்போ ஒரு ஆறாயிரரூபா நீங்கள் கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட, இது ஸ்ட்ரீட்லேயே இருக்குது இத்தனைக்கும். ஒரு ஆறாயிரரூபா அப்படி கணக்கு பண்ணி வச்சுட்டிங்கன்னா கூட இது லேண்ட் ஏரியாவுக்கே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு லட்சம் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அப்படின்னும் போது இந்த பில்டிங்கிறது கிட்டத்தட்ட போனஸ் மாதிரி தான். இந்த இந்த பில்டிங்லாம் தாண்டி உள்ளே போடுறாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே வந்து ரீசேலுங்கிறதுனால ஒரு ஆறாயிரரூபா கணக்கு பண்ணிக்கிட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா நெருங்கிடுது. ஸோ அப்படின்னும் போது இதோட ப்ரைஸே ஒரு கோடி தான் மொத்தம் பில்டிங்கோடு சேர்த்து. அப்போது லேண்டுக்கே நீங்கள் ஒரு கோடி ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்கும் ஏறக்குறைய. அப்படின்னும் போது பில்டிங்கிறது ஒரு கூடுதலாக தான் உங்களுக்கு கிடைக்குது. அப்படி தான் இதை கணக்கு பண்ணணும். இது வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸு. இது வந்து இன்னொரு பெட்ரூம். இது இதில் வந்து ரெஸ்ட் ரூம் கிடையாது. இதில் வந்து அதேமாதிரி கபோர்டு வார்ட்ரூப் எல்லாமே இருக்குது. ப்ரைஸு சொல்லிட்டேன். இடத்துடைய அளவு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து ஆயிரத்தி முந்நூறு square feet, two two B H K. ஒரு ஏழு வருஷம் பழசு வீடு. டைல்ஸ் தான் கீழே.
இந்த படிக்கட்டுக்கு போகிற வழியில் இந்த பக்கம் மட்டும் ஒரு நாலஞ்சு டைல்ஸ் பேர்ந்துருந்தது, அவ்வளோதான். மேலே அந்த கிரில்லு கேட்டு போட்டிருக்காங்க மாடியில், அது ஜாயிண்ட் ஆகிருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட கொஞ்சம் சின்ன டேமேஜ் இருக்குது, அது பூசணும், அவ்வளோதான். மற்றபடி பல ஆயிரங்கள் கூட இங்கே செலவு கிடையாது இந்த வீட்டுகளை. இந்த கிரில் கேட்டு ஜாயிண்ட் ஆகிருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட இந்த இந்த இடத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. மேலே சொருவோடு எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் ரெடிமேடாகவே இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே புதுசு தான். இது பக்கத்து ஸ்ட்ரீட், இது ப தார் ரோடு. இது அப்படியே இல்லை, வரிசையாக ஒவ்வொரு ரைட்டு லெஃப்ட்டுன்னு ஸ்ட்ரீட்டுங்க தான். அது கொஞ்சம் கொஞ்சம் இடங்க கேப் இருக்கும். CTO காலனிங்கிறது விஐபி ஏரியாங்க தாம்பரத்தில். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த ஏரியாவில் ஒரு ரீசேலுங்கிறதுனால இந்த ப்ரைஸில் வருது. இந்த ஏரியா, இந்த ஸ்ட்ரீட்டுக்கு முந்தின ஸ்ட்ரீட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நான் கடைசியில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள், அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். லொக்கேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். சிஎம்டிஏ லிமிட், சிஎம்டிஏ லிமிட் எல்லாம் இல்லை, சிஎம்டிஏ அப்ரூவ்டு. இதுதான் அந்த ஸ்ட்ரீட்டு, நாற்பது அடி ரோடு. இது வந்து அந்த CTO காலனியுடைய பார்க். இது இது நம்மளுக்கு முந்தான ஸ்ட்ரீட். இந்த பார்க் முடிஞ்சோடனே லெஃப்ட் எடுத்தோம்னாக்கா ஒரு கட்டிங் போவோம் லெஃப்ட்டில். இந்த வீடெல்லாம் முடிஞ்சோடனே அது அந்த ஸ்ட்ரீட்டுக்கு, நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு வந்துடலாம். ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இந்த ஸ்ட்ரீட்டில் போயிட்டு நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு வந்துடலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸு ஒன் குரோருங்க, ஒன் ஒரு கோடி ரூபா, சிஎம்டிஏ அப்ரூவ்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரீசேல் ஹவுஸ்.